அனைவருக்கும் வணக்கம். தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் சார்பாக ஜோதிட ரகசியங்கிற நிகழ்ச்சியில அன்போடு வரவேற்கிறோம். அடுத்தது இப்ப நம்மிடையே வந்து ரேவதி ராஜேஷ் கண்ணா மேடம் அவர்கள் வந்து சென்னையிலிருந்து வருகை புரிஞ்சிருக்கிறாங்க. திருமண தடைகளும் தோஷங்களும் பரிகாரங்களும். ஒருவருக்கு திருமணம் ஒரு வாழ்க்கையில இப்ப நடக்கிறதே ஒரு எட்டாக்கனியா இருக்குது. திருமணத்துக்காக மேட்ரிமணியா நிறைய பதிவு பண்ணி வச்சும் ஆனா திருமணங்கள் நடக்காம இருக்குது. இதுக்கு என்ன காரணம்? இது ஜோதிட ரீதியா இதை நாம எப்படி பார்க்கலாம்? அதுக்குண்டான தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு நம்முடைய டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணா அவர்கள் உரையாற்றுவார்கள். மேடம் பேசுங்க.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அதாவது திருமண தடை, திருமணம் அப்படின்னு பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா 12 பாவங்களும் இயங்கும். சோ அந்த லக்ன பாவம்னா ஜாதகர், ரெண்டாம் பாவம்னா குடும்பம், மூணாம் பாவம்னா வீரியஸ்தானம், ஒரு ஆணுக்கு கவுன்ஸையும் ஒரு பெண்ணுக்கு கருமுட்டை வளர்ச்சியும் பேசும். நாலாம் பாவம் சுகஸ்தானம், ஐந்தாம் பாவம் புத்திரஸ்தானம், ஆறாம் பாவம் இவர்களுக்குள்ள எந்த ஒரு வம்பு வழக்கும் வரக்கூடாது. ஏழாம் பாவத்துக்கு வச்சு பாத்தீங்கன்னா ஆறாம் பாவம் விரயஸ்தானம் ஆயிடும். ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானம், லைஃப் பார்ட்னர், சமமா இருக்கக்கூடியவங்க எல்லாத்துக்குலயும் நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு லக்னத்துக்கு ஏழாம் பாவம் சமமான கிரகமா வருமே தவிர பகையான கிரகமே வராது. சரி, அதே போல வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் பாவம்ன்ற போது மாங்கல்யஸ்தானம், ஏழாம் பாவத்துக்கு குடும்பஸ்தானம், ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது வந்து பாக்கியங்கள், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தந்தைன்ற பாக்கியம், தாயின்ற பாக்கியம் ஏற்படுறது. பத்தாம் பாவம் சமூகத்துல இவங்க எப்படி வாழ்றாங்க, அந்தஸ்து. அதே போல ஏழாம் பாவத்தோட சுகஸ்தானம் பத்தாம் பாவம். சோ 11ஆம் பாவம் இதுல இருக்கக்கூடிய திருப்தி, 12ஆம் பாவம் தாம்பத்திய சுகத்தை பத்தி பேசும். சோ இதுதான் வந்து கம்ப்ளீட்டா 12 பாவங்களும் திருமண பாவத்துக்கு உண்டான காரகங்கள். சோ ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு கிரகத்தோட நட்பு பகை, நம்ம பேசிக்ல படிச்சதை தான் எல்லா இடத்துலயுமே அப்ளை பண்ண போறோம். ஒரு கிரகத்தோட நட்பு பகை. இப்ப கலத்திர காரகன் அப்படின்னா சுக்கிரன். இந்த சுக்கிரன்ற கிரகம் எப்படி இருக்கும்? மினுமினுப்பா இருக்கும், ஸ்டைலா இருக்கும், கவர்ற மாதிரி இருக்கும். அப்ப இந்த சுக்கிரனுக்கு பகை கிரகங்கள் என்ன? சூரியன் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரிக்டான ஆளு. 6 மணி ஆகுதோ 6:05 ஆகுதோ 6 மணிக்கு ஸ்டான அவர் உதிச்சிருவாரு. அதே போல ஸ்ட்ரிக்டுக்கும் சுக்கிரன்ற ஸ்ட்ரிக்ட்னஸ் இல்லாததுக்கும் பகைகள். அதே போல சூரியனோட நட்பு கிரகங்கள் செவ்வாய், சந்திரன். இந்த சுக்கிரனுக்கு வந்து சமமாகவும் பகையாகவும் வருவாங்க. ஒரு கிரகம் நட்பு கிரகத்தோட சேரும்போது யோகத்தையும், பகை கிரகத்தோடு சேரும்போது தோஷத்தையும் ஏற்படுத்தும். இவ்வளவுதான் விஷயம். நீங்க உங்க ஹஸ்பண்ட் ஒரு இடத்துல இருக்கும்போது அது வந்து கோவிலா இல்ல பெட்ரூமா இல்ல சாவு வீடா இல்ல ஹாஸ்பிட்டலா எப்படி நடந்துப்பீங்க, அதுதான் சொல்லக்கூடியதுதான் சுக்கிரன். அப்ப வாழ்க்கை முறை எப்படி இருக்கும்ன்றது சுக்கிரன் பேசும். நீங்க புகுந்த வீட்டுல கால் வைக்கும் போது இருக்கக்கூடியது ஏழாம் பாவம் பேசும். என்னதான் சுக்கிரன் உச்சமா இருக்கு, கேந்திரத்துல இருக்கு, திரிகோணத்துல இருந்தாலும் எப்படியோ ட்ரெயின் ஓடிடும். ஆனா ஏழாம் பாவம் எப்படி அமைஞ்சிருக்கோ அங்க நீங்க சந்திக்கக்கூடிய நபர்கள் எப்படி இருக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியுறதுதான் ஏழாம் பாவம். அப்போ நான் இத்தனை பேரை ஃபேஸ் பண்ண போறேன், ஏழாம் பாவம் சொல்லிருச்சு, அவங்க எப்படிப்பட்ட கேரக்டரா இருப்பாங்க, ஏழாம் அதிபதி. பாக்கிறதுக்கு நல்லா ஸ்வீட்டா இருக்காங்க, வசதியா இருக்காங்க, ஏழாம் பாவத்துல குரு உட்கார்ந்துருக்கு, ஓகே, வசதியான இடம். ஆனா ஏழாம் அதிபதி எந்த நட்சத்திரத்துல அஸ்தங்கத்துல இருக்கா, நீச்சத்துல இருக்கா, இல்ல 6, 8, 12 சாரத்துல இருக்கா? வெளி தோற்றத்துக்கு ஒரு முகம், உள் தோற்றத்துக்கு ஒரு முகம் இருக்கும். இவ்வளவுதான். திருமண பொருத்தம் பேசும்போது ரெண்டாம் பாவம் குடும்பஸ்தானம், நாலாம் பாவம் சுகஸ்தானம், ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானம், எட்டாம் பாவம் மாங்கல்யஸ்தானம், இப்ப 11ஆம் பாவம் திருப்தி ஸ்தானம். அப்ப இதெல்லாம் மெயினா 12ஆம் பாவமும் பார்க்கணும். ஆண் பெண் இணைவு பேசக்கூடியது அதுதான். அப்போ இந்த பாவங்கள்ல எந்த பாவங்கள் இப்ப பொருத்தம் பார்க்கும்போது ஆதி காலத்துல 10 பொருத்தத்தை பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்? நட்சத்திரத்தோட நாம எழுத்த முக்கியத்துவம். அப்பெல்லாம் வைக்கிற பேர் எல்லாமே நட்சத்திரத்தோட ஸ்டார்டிங் லெட்டர்ஸ் தான். அதுவும் இல்லாம அந்த காலத்துல நீங்க எடுக்கும் போது பாத்தீங்கன்னா ஆண்னா புருஷ லட்சணம்னா வேலைக்கு போவாரு, கம்பெனிக்கு போவாரு, சம்பாதிச்சுட்டு வந்து. பெண்ணா குடும்பத்தை நடத்துவா, வெளியில வீட்டை விட்டு வெளியில போக மாட்டா. சோ வீட்டுக்குள்ள பிள்ளை குட்டிகளை பாத்துக்குவா. அப்ப அந்த இடத்துல வந்து நாலேஜ்ன்ற விஷயம் எதிர்பார்க்கல. ஆம்பளை ஜாதகம் நல்லா இருக்கா, இந்த ரெண்டு நட்சத்திரம் பொருத்தமா இருக்கா, பொண்ணு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவா. ஆனா நீங்க 1965ல இருந்து பாத்தீங்கன்னா பெண்களும் படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, பெண்களும் ஈக்குவல் ஆயிட்டாங்க. ஆண் தான் பிளைட் ஓட்டுவாங்கன்னா பெண்களும் ஓட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ ரெண்டு ஜாதகத்தையும் சரியா எடை போடாம நீங்க சேர்த்தீங்கன்னா அந்த இடத்துலதான் பிரச்சனைகள் தொடங்க ஆரம்பிக்குது. அப்ப என்ன செய்யணும்? ரெண்டாம் பாவம். ரெண்டாம் பாவம்னா என்ன? காலபுருஷ. எப்பவுமே நம்மளோட ஃபர்ஸ்ட் பேசிக் என்னன்னா காலபுருஷ தத்துவம். அப்போ எந்த லக்னமா இருக்கட்டும், அது ரெண்டாம் பாவம் எடுக்கும்போது மறைமுகமா சந்திரன் உச்சம் ரிஷபத்துல ரெண்டாம் பாவத்துல அப்படின்ற ஒரு பாயிண்ட் எடுத்துக்கணும். அப்ப ரெண்டாம் பாவத்துல ஒரு தோஷத்தை தர கிரகம் உட்கார்ந்துருக்கு, பிரச்சனையை தர கிரகம் உட்கார்ந்துருக்குன்னா அம்பால போய் சரணாகதி தான். ஏன்னா காலபுருஷனுக்கு ரெண்டுல சந்திரன் உச்சம். சரி, இப்ப ரெண்டுல ராகுவே இருக்கு. இப்பதான் அதுதான் எல்லாருக்குமே நிறைய நம்ம கனகாம்பாள் மேம் வந்து நிறைய யூடியூப் சேனல் டாபிக்ஸ கொடுத்து கொடுத்து எல்லாருமே அஸ்ட்ராலஜி படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப 2, 1, 7, 8 ராகு கேது இருந்தா அதே அமைப்புல இருக்க வரனை சேர்க்கணும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஏன் சேர்க்கணும்? ஒரு பாம்பு கடிச்சா இன்னொரு பாம்பு சாவாது. ஏன்னா பாம்பும் பாம்பு கடிச்சுக்கும் போது விஷமும் விஷமும் ஈக்குவலைஸ் ஆயிடும். இல்லாத பட்சத்துக்கு தான் அங்க பிரச்சனைகள், கல்யாணம் ஆனாலும் பிரிஞ்சு போறது, டிவோர்ஸ் ஆகுறது, இல்ல இறந்து போறது, நோய்வாய்ப்படுறது, இதெல்லாம் இந்த பாம்பு கடி தாங்க முடியாம தான். சரி, அப்ப ரெண்டாவது பாயிண்ட் என்ன? ரெண்டாம் பாவம் எடுக்கும் போது அது அது வந்து குடும்பஸ்தானம். அப்ப குடும்பஸ்தானம் எடுக்கும்போது ஒரு பெண் ஜாதகத்துல அஷ்டமாதிபதி ரெண்டுல உட்கார்ந்துட்டாரு அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன செய்யணுங்க? வெளிநாட்டுல வேலை செய்யற பையனா பாக்கணும் இல்லையா? காலையில வேலைக்கு போனா நைட்டு தான் வரவங்களா இருக்கணும். பாத்துக்கிற நேரம் கம்மி. ஏன்னா ரெண்டு கண் பார்வை, பாத்துக்கிற நேரம் எவ்வளவு கம்மியா இருக்கோ அந்த தோஷம் வேலை செய்யாது. ரெண்டுல வந்து ஒரு அஷ்டமா. அதே போலதான் எட்டாம் பாவம் வந்து நம்ம மாங்கல்யஸ்தானம் சொல்றோம். ஒரு வாய் விட்டு கதறி கண்ணீர் விட்டு விட்ட சாபம் அப்படிங்கிறது எட்டாம் பாவம். பூர்வீகத்திலேருந்து ஒரு தோஷம் தொடர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது 12ஆம் பாவம். அப்போ ரெண்டாம் பாவத்துக்கு நீங்க எட்டாம் பாவம் வந்து ஏழாம் பாவமா அமையும். அப்போ ஒரு குடும்பஸ்தானத்துல ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதற்குண்டான பரிகாரங்கள் அந்த பாவத்திலிருந்து ஐந்தாம் பாவத்தை எடுத்து சொல்லணும். சரி, இப்ப அதுக்கு அடுத்தது நாலாம் பாவம் சுகஸ்தானம். இதே போல வந்து திருமண பொருத்தத்துல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா 1, 4, 7, 10 ரெண்டு பேர் ஜாதகத்திலையும், அதுதான் கட்டம் பொருத்தத்துல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ரூல். ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும் இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பெண்ணோட லக்னாதிபதி ஒரு ஆணோட ஜாதகத்துல 6, 8, 12 போயிட்டா கண்டிப்பாக அந்த பெண்ணை அந்த ஆண் மதிக்க மாட்டார். இதை எப்படி கண்டுபிடிக்கலாம்? நம்ம நீங்க ப்ரெடிக்ஷன் பண்ணும்போது வர கிளைண்ட்ஸ் ஹாரோஸ்கோப் எடுத்து பாருங்க. அவங்க ஜாதகத்தை நீங்க பார்க்கும்போது உங்க லக்னாதிபதி அங்க 6, 8, 12 போயிடுச்சுன்னா என்ன சொன்னாலும் அந்த நேரத்துக்கு தலையாட்டி கிளம்பி போயிடுவாங்க, அது செய்ய மாட்டாங்க. ஏன்னா நம்மளோட லக்னம் அங்க வீக் ஆயிடுச்சு, கண்ணு தெரியாது. இதே ஒரு பெண்ணோட லக்னாதிபதி இல்ல ஒரு ஆணோட லக்னாதிபதி ஒரு மற்றொரு ஜாதகத்தை கேந்திரம் திரிகோணத்துல இருந்துச்சுன்னா என்ன பேசினாலும் வாய் விட்டு கேட்பாங்க. ஓகே, நல்லதுக்குதான் சொல்றாங்க, புரிஞ்சுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்களே உங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, உங்க குழந்தை ஜாதகத்தை எடுத்து போடுங்க. அவரோட லக்னாதிபதி உங்க இதுல உங்களோட லக்னாதிபதி அங்க வீக்கா இருந்துச்சுன்னா அம்மா சொன்னா பிள்ளை கேட்காது. இதுதான் கட்டம் பொறுத்த. இது வந்து திருமணத்துக்கும் நீங்க பார்க்கலாம், பார்ட்னர்ஷிப் பிசினஸ்க்கும் பார்க்கலாம். அதே போல லைஃப்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதையும் இதுல பார்க்கலாம். அப்போ நாலாம் பாவம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பெண்ணுடைய நாலாம் பாவம் ஒரு ஆணுடைய ஜாதகத்துல 6, 8, 12 போயிடுச்சுன்னா இந்த பெண் சுகத்தை அனுபவிக்க முடியாது. இந்த பெண் அந்த குடும்பத்துல அங்கீகாரம் பெற முடியாது. ஏன்னா நாலாம் பாவம் சொத்தும் அதுலதான் இருக்கு, நாலாம் பாவம் சுகமும் அதுலதான் இருக்கு. அதே போல ஒரு பெண் ஜாதகத்துல அந்த ஆணுடைய நாலாம் அதிபதி இங்க 6, 8, 12லயோ இல்ல பாதகத்திலயோ மாரகத்திலயோ போயிடுச்சுன்னா அந்த ஆண் எதிர்பார்க்கும் சுகம் இந்த பெண்ணிடம் கிடைக்காது. இதான் ஒரே பாயிண்ட். இதை வந்து நம்ம சைக்கிளா டெய்லி நீங்க பார்க்கும்போது ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல மேஷ லக்னம், இன்னைக்கு சந்திரன் ஒரு ஜாதகத்துல 6, 8, 12 போதா டிரான்சிட்ல, அன்னைக்கு நாள் எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்க நாலாம் அதிபதி டிரான்சிட்ல பயணிக்கிற நாள்லாம் பாருங்க, என்னைக்கு மன கஷ்டம், என்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தீங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாமே புரிய ஆரம்பிக்கும். அப்ப ஏழாம் பாவம் லைஃப் பார்ட்னர் 1, 7. எப்பவுமே எல்லாருமே திருமண பொருத்தம்னா செவ்வாய் சுக்கிரன் எப்படி இருக்கு அதை தான் பார்ப்பாங்க. லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் கேந்திரமாக திரிகோணமாக அமைந்தால் வர கணவனை இந்த பெண் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவா, ஆண் ஜாதகத்துல வர மனைவியே இவர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாரு. இதுவே 6 கெட்டா இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஜாதகத்தை பார்த்தாலும் சொல்லணும், வர ஹஸ்பண்டோ இல்ல ஒய்ஃபோ இவங்க கூட கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அதை டைரக்டாவே நீங்க சொல்லிடலாம்.
அடுத்தது 10ஆம் பாவம், அந்த ஆணுடைய சுகஸ்தானம், ஆணுடைய சொத்து பத்து இதெல்லாம் பத்தி பேசக்கூடியது. அப்ப 10ஆம் அதிபதி ஒரு ஆணுடைய ஜாதகத்துல 10ஆம் அதிபதி ஒரு பெண்ணோட ஜாதகத்துல நல்லா வலுவா உட்கார்ந்துருச்சுனாக்கா ரெண்டு பேருக்குள்ள அந்யோன்யங்கள் ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த 4 நீங்க வந்து 10 பொருத்தம் பாருங்க, எல்லா பொருத்தமும் பாருங்க. இந்த 1, 4, 7, 10 இந்த கிரக அதிபதிகள் எப்படி இருக்காங்க, இனி உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஹாரோஸ்கோப்ல இதை அப்ளை பண்ணி பாருங்க, இந்த ரூல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இன்னும் கண்டினியூ பண்ணுவோம்.
மேடம், பரிகாரங்கள் திருமண தடைக்கு என்ன பரிகாரங்கள் பண்ணலாம்?
திருமண தடை, திருமண தடை அப்படின்னாலும் நம்ம மைண்ட்ல எது கொண்டு வரணும்? ஜாதகருக்கு ஒரு விஷயங்கள் விரயமாயிட்டே இருக்கு, சக்சஸ் ஆகல அப்படின்னா லக்னத்துக்கு 12ஆம் இடம். அப்ப லைஃப் பார்ட்னர் எனக்கு வந்து அமைய மாட்டேங்குது அப்படின்னா 7ஆம் பாவத்துக்கு 6ஆம் இடம், அதோட 12ஆம் இடம். சோ இந்த ஃபர்ஸ்ட் நம்மளோட லைஃப் பார்ட்னரை கண்டுபிடிக்கணும், அப்படி அந்த திருமண தடையை ஃபர்ஸ்ட் உடைக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் எடுத்தீங்கன்னா சுக்கிரனுக்கு 5ஆம் இடம் 9ஆம் இடம், எந்த அம்பாள் வரான்னு பாருங்க, அந்த அம்பாலை எடுத்து வழிபாடு பண்ணுங்க. எல்லா பரிகாரமும் செய்யறேங்க. ஆனா ஒரு விஷயம், குலதெய்வம். இந்த குலதெய்வத்தை கரெக்டா நீங்க வழிபாடு பண்ணிட்டீங்க, ஒண்ணுமே இல்ல, கல்யாணம் ஆகல, குலதெய்வத்துக்கு திருமஞ்சனம் நடக்கும், அந்த தாலி வாங்கி கொடுங்க, ஒரு பிளவுஸ் பீட் வாங்கி கொடுங்க. இல்லையா எந்த கோவில்கள்ல எல்லாம் சுயம்பர பார்வதி ஹோமம் நடக்குது அங்க போய் உட்காருங்க. கண்டிப்பாக பிராப்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மனிதனாக பிறந்த எல்லாருக்கும் எல்லா சுகத்தையும் அனுபவிக்கணும்ன்றதுதான் விதிக்கப்பட்ட விதி. சில இடங்கள்ல கர்மா காரணமாக கொஞ்சம் தாமதப்படும், தடைப்படும். ஆனா வாழ்க்கையே இல்லைன்றது எங்கேயுமே கிடையாது. அப்ப எடுக்கும்போது என்ன, 2ஆம் பாவ ரீதியாக ஒரு தோஷம் அப்படின்னா பாடல் பெற்ற இடங்கள், அதாவது திருஞான சம்பந்தர் இந்த கோவிலுக்கு போய் தனக்கு கிடைச்சிச்சு பாடல், ரெண்டுனா வாய் வாய் விட்டு பாடின ஸ்தலங்கள் இருக்கும், அந்த ஆலயங்களுக்கு போயிட்டு வர்றது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். சோ 4ஆம் பாவ ரீதியா சுக ரீதியாக ஒரு பிரச்சனை ஏற்படுதுன்னா என்னங்க, ரொம்ப சிம்பிள் விஷயம், இரவு பூஜை நடக்குங்க எல்லா சிவன் ஆலயத்திலயும். அந்த இரவு மஞ்சன பூஜை அங்க போயிட்டு வாங்க. 4ஆம் பாவமும் 10ஆம் பாவமும் கர்மம், சுகங்கள் பிரச்சனைக்கு தீர்வு உடனே கிடைக்கும். 7ஆம் பாவம் மிக சிறப்பானது, ரொம்ப ரொம்ப விசேஷமானது. திருவண்ணாமலை. ஏன் திருவண்ணாமலைன்னா பார்வதி சிவனிடம் உன்னோட உடம்புல நான் சரிபாதியா உட்காரணும் அப்படின்னு வரம் பெற்று காட்சி கொடுத்த ஸ்தலம் அப்படிங்கிறது, அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுத்த ஸ்தலம் அப்படிங்கிறது 7ஆம் பாவம். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில திருமண தடை சில பேருக்கு வந்து நிச்சயமாகிற வரைக்கும் வந்து தடையாகும். அப்ப என்ன, தாம்பூலம் தரிக்காத ஒரு தோஷம்னு இருக்கும். அப்ப தாம்பூலம் எங்கெல்லாம் தரிப்பாங்க? வரலட்சுமி நோம்புனா தாம்பூலம் கொடுப்பாங்க. நார்மலாவே ஒரு இறைவனுடைய சன்னதியில போயிட்டு ஒரு உங்களால முடிஞ்சது ஒரு வெத்தலை பாக்கு வாழைப்பழமா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு ரவிக்க வசதியை பொறுத்து பாத்துக்கோங்க, இப்படிதான் கொடுக்கணும்னு கடவுள் சொல்லல. தாம்பூலம் அப்படின்னா வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சாலே தாம்பூலம் தான். அப்ப தாம்பூலத்தை எடுத்துட்டு போய் கொடுக்க ஆரம்பிங்க. 7ஆம் பாவம் ஃபர்ஸ்ட் கிளாஸா இயங்க ஆரம்பிக்கும்.
வேற ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்கா? இல்ல.
Okay okay. இப்ப வந்து நம்ம பரிகாரங்கள் சொல்லிட்டோம். இப்ப அந்த 7ஆம் பாவகம், அடுத்தது 2, 4, 7, 8, 12 இந்த இடங்கள்ல சர்ப்ப கிரகங்கள் இருந்ததுனாலோ அதை நமக்கு தடைகளை உருவாக்கி கொடுக்கும். அது 7ல சூரியன் இருந்தாலும் நமக்கு வந்து தடைகளை உருவாக்கி, அதை 7ஆம் பாவக அதிபதி இந்த இடத்துல இருந்தா இந்த பரிகாரங்கள்ங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். இப்ப இதுல வந்து 7ஆம், ஏன்னா நமக்கு தெரிஞ்சு பார்த்தோம் அப்படின்னா 7ஆம் இடத்துல சூரியன் இருந்ததுன்னா கடுமையான களத்திர தோஷத்தை நமக்கு உருவாக்கி கொடுத்துருது. ஏன்னா திருமணங்கிறது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி பாப்பாங்க. அடுத்தது திருப்பி இவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்காது. அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா 2 பேத்துக்கு பிடிச்சிருக்கும், ஃபேமிலியில பிடிக்காது. அப்புறம் அது அப்படி இப்படியே தள்ளி போற மாதிரி ரொம்ப ஏஜ் பர்சனா நிறைய வரத்துக்கு காரணம் 7ல சூரியன் இருக்கிறது. ஆனா ராகு கேது இருக்கிறது கூட சீக்கிரம் செட் ஆயிடுது இல்லைங்களா?
ஏன் ஏழுல சூரியன் வந்தாங்க? என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? காலபுருஷனுக்கு ஏழுல சூரியன் நீச்சம், காலபுருஷனுக்கு ஏழுல சனி
ம்.
கண்டிப்பா.
உச்சம்.
எங்க வீட்ல எப்படின்னா,
ஆமா.
அப்ப சூரியன் சாப விமோச்சனம் பெற்ற ஸ்தலம் கும்பகோணத்துல இருக்கக்கூடிய திருமீஞ்சூர்ல லலிதாம்பிகை.
2 பேத்துக்கும் எப்படின்னா, நல்லா பேசினாலும், இப்போ எங்க அண்ணனோட எங்க
அங்கதான் சூரியன் சாப விமோச்சனம் பெற்றாரு.
உம்
அப்ப ஏழுல சூரியன் தனித்து நிக்குது, திருமண தோஷம் ஏற்படுதுன்னா திருமஞ்சூர் கோயில் அந்த சூரியன் நிக்கிற நட்சத்திரத்தன்னைக்கு போங்க, சூரியன் ஆக்டிவேட் ஆயிடும்.
அக்காலாம் உடம்பு சரியில்ல அப்படின்னா போய் பார்த்துட்டு வருவாங்க. அந்த மாதிரி ஆளுங்க தான் சரியா? தாதா மாமா, அவங்க மாமா பார்த்துட்டு வந்துட்டு பார்த்துட்டு வருவாங்க. அந்த மாதிரி தான் வந்துட்டு அவங்க போய் அப்போ
அந்த இடத்துல போனோம்னா கண்டிப்பா அது மாதிரியானது இருக்கும். இப்ப சர்ப்ப கிரகங்கள் இருக்குது அப்படின்னா, இப்ப பாத்தீங்கன்னா சுத்த ஜாதகத்தை விட இந்த ராகு கேது தோஷம் இருக்கிறவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆயிடுது.
எதுக்கு
ஓகேங்களா? சுத்த ஜாதகத்துக்கு சீக்கிரம் மேரேஜ் ஆக மாட்டேங்குது.
ஆமா,
அடுத்தது இது மாதிரி இருக்கிறது வந்துருது. இப்ப இந்த சர்ப்ப கிரகங்களுக்கு வந்து என்ன விதமான பரிகாரங்கள் பண்ணலாம் இந்த களத்திர தோஷத்தினோடதுல?
நானும் யார்கிட்டயும் அதிகமா ஃபோன் பேச மாட்டேன் அப்படின்னு எனக்கு மாத்தி சொல்றாங்க.
கண்டிப்பா சர்ப்ப கிரகங்கள் அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா திருநாகேஸ்வரம் இருக்கு, காளஹஸ்தின்றது இருக்கு.
ம்.
அதே போல வந்து நாகூர்ல இருக்கக்கூடிய நாகராஜர் கோவில் இருக்கு.
அதுக்கப்புறம்
இத்தனை நாகங்கள் இருக்கு, நாகங்கள் 108 நாகங்கள் இருக்கு.
நான்
ஆனா இத்தனை நாகங்கள் இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா 2ஆம் இடத்துல ராகு இருக்கு அப்படின்னாக்கா காளஹஸ்தி. ஏன்னா அந்த கோவில் ஸ்தலத்துல மரங்கள் விழுந்து சிவனை அடைக்குதுன்னு சொல்லி காளஹஸ்தின்றதுல வந்து காலான்றது வந்து இதுங்க சிலந்தி.
நாங்க யாரும் பேசிட்டு நாங்களும் பேசிட்டு இருக்கோம். நானும் எப்படியாவது ஒண்ணு பண்ணி பாண்டிக்கு வந்துட்டோம் சரியா?
அந்த சிலந்தி போய் வலை கட்டி அந்த சிவனுக்கு பாதுகாப்பு கொடுத்து குப்பை விழாம பாத்துக்கணும் அப்படின்னு போனதாக ஒரு வரலாறும் இருக்கும்.
வந்த விஷயம் வந்து தனக்கு டிபார்ட்மெண்ட். ஆனா என்ன பண்றதுன்னா நானும் போவேன். காமெடியா பேசுவாங்க, நாங்க பேசுவோம்.
அப்ப 2ல ராகு இருக்கு அப்படின்னால கண்டிப்பா காளஹஸ்தின்ற கோவிலுக்கு போறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அவரு யாரு என்ன பேசுறாங்கன்னு காதுல கூட கொடுக்காம அவர் பாட்டுக்கு ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு என்ன இருக்கணும் அப்படின்ட்டு.
அதே போல 4ஆம் பாவத்துல ராகு இருக்கு அப்படின்னா அந்த அம்மா தலையில சர்ப்பம் இருக்கணும்.
ஆனா நானும் அவங்களும் பேசினா ஒரு மாதிரி தெளிவா தான் பேசுறாங்க.
சமயபுர மாரியா இருந்தாலும் சரி, அதே போல வந்து இவங்க அங்காள பரமேஸ்வரியா இருந்தாலும் சரி.
இப்போ வந்து வண்டி நிறுத்துனாங்க.
ஏன்னா நீங்க அங்காள பரமேஸ்வரி போனீங்கன்னாக்கா அம்பாளுக்கு தலையிலயும் நாகம் இருக்கும், கீழேயும் சர்ப்பம் இருக்கும்.
வண்டி நிறுத்திட்டு சரி கொஞ்ச நேரம் கழிச்சு வா, கொஞ்ச நேரம் கழிச்சு வா
அப்ப 4ல ராகு 10ல ராகு இருக்கு அப்படின்னா இந்த ஆலயத்துக்கு போறது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அப்படின்னு
அதே போல 7ஆம் பாவம், ஆமா, கருமாரி அப்படின்ற போது பாத்தீங்கன்னா சனி 7ஆம் பாவத்துல சனி
கருமாரியம்மனும் இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லைங்களா மேடம்? கருமாரியம்மன். அது.
ஆனா அவங்க தான் நிறுத்திட்டு நாங்க தான் பேசிட்டு இருக்கோம்.
உச்சம் காலபுருஷனுக்கு. கருமாரி அம்மன் கோயிலுக்கு போறது, அங்க உள்ள
ம். ம்.
2 பேருக்கும் எந்த சண்டை வந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தெருவுல உட்காந்துட்டு இருக்காங்க.
சர்ப்பத்துக்களுக்கு வழிபாடு பண்றது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். 8ல ராகு, அப்ப 8ல ராகு இருக்கு அப்படின்னாக்கா ரொம்ப கிரிட்டிக்கல். எப்படின்னா காளஹஸ்தின்ற ஊர்ல இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் போனீங்கன்னா மலை மேல இருக்கும் சர்ப்பம். அங்க அர்ச்சகர் கிடையாது, பூசாரி கிடையாது, யாருமே கிடையாது.
நான் ஒரு வாங்கிட்டு 5 நிமிஷம்
நம்ம தான் எல்லா பொருளும் எடுத்துட்டு போகணும். நீங்க மழை காலத்துல போனீங்கன்னா ஃபுல்லா சர்ப்பம் இருக்கும். வெயில் காலம் மட்டும்தான் சேஃப்டி. அதுல நீங்க விடிய காலையில 5:30 மணிக்கு ஏறி போனீங்கன்னாக்கா ஒரு த்ரில்லான ஒரு அனுபவத்தையும் கொடுக்கும்.
ம்.
அந்த நேரத்துல போயிட்டு அங்க ஒரு அபிஷேகம் பண்ணி தீபம் ஏத்தும் போது 8ல இருக்கக்கூடிய ராகுடைய விஷத்தன்மை ரொம்ப குறைச்சு கொடுக்கும்.
என் சித்தி என்ன சொல்லுவாங்க, பண்றேன் போகும்போது பாப்பாக்கு ஏதாவது வாங்கிட்டு போங்க, போயிட்டு பாப்பாக்கு ட்ரெஸ் எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு
அதுக்கு அடுத்தது 12ஆம் பாவத்துல ராகு, 2 சர்ப்பங்கள் பின்னி இருக்கக்கூடிய ஒரு காட்சி.
நான் போகும்போது யார போட்டா வரப்போகுது?
ஏன்னா 12ன்றது தாம்பத்தியத்தையும் சொன்னோம். அதே போல 2 சர்ப்பங்கள் பின்னி இருக்கிறது காட்டுறதுனால அந்த சர்ப்பங்களுக்கு நம்ம கையாலேயே மஞ்சள் அரைச்சு பூசி பொட்டு வச்சு காப்பு காட்டி அதுக்கு தீபங்கள் காட்டுறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும்.
என்ன நீ யாருக்கு போடு, உடம்பு போ, போய் கடையில எங்க வாங்கி வந்து சாப்பிடுவாங்க போல சொல்றாங்க. ஆனா தெரியுமே அவங்க விருப்பத்துக்காக சொல்றாங்க.
சோ இந்த ராகு அப்படின்னு எடுக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம், ராகுன்றது போகத்தை கொடுக்கக்கூடியது.
தெரியும் சாப்பிடணும். ஆனா அப்படின்னு ஏதோ பெருசா சொல்லி என்ன போகுது?
அப்ப லக்னத்துல ராகு இருக்குன்னா வர கலத்துற பார்ட்னர்ஸ் கிட்ட கண்டிஷன் போடக்கூடாது, எதிர்பார்க்க கூடாது.
ஆனா அவங்க சொல்றது எனக்கு என்ன உங்களுக்கு
ஏன்னா ஆசையை காட்டிரும், இந்த இப்படி வந்தா நல்லா இருக்கும், எனக்கு வசதியா வந்தா நல்லா இருக்கும், ஆள் அஜித் மாதிரி இருக்கணும், நம்ம எப்படி இருக்கோம் நம்ம யோசிச்சுக்கணும்.
அதனால யாருக்கும் எதுவும் பேசணும் பேசுவாங்க.
வரவங்க ஷாலினி மாதிரி அவங்க 2 பேருக்கு அமைஞ்சிச்சு நல்ல விஷயம், அவங்க ஜாதகம் நல்லபடியா இருக்கு. அப்போ எதிர்பார்ப்பு இல்லாமல் அமைதியா இருக்கும் போது இந்த சர்ப்பங்கள் எந்த பிரச்சனையும் தரதில்லை.
இல்ல ஆனா பிரச்சனை நான் என்ன சொல்ல வரேன், உனக்கு வந்து ஆள் இருக்காங்களா அதை பத்தி தெரியும்.
அதே போல சர்ப்பத்தோட வீரியம் ரொம்ப அதிகமா இருக்கு, தூங்கும் போது சர்ப்ப கனவுகள் வருது, கல்யாணம் பேசினா தடையா இருக்குன்னா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, பாம்பு பண்ணையில இருக்க பாம்புக்கு போய் உணவை கொடுத்துருங்க.
நானும் உனக்கு தெரியும். ஆனா நல்லா தானே உன்கிட்ட பேசணும். அந்த மாதிரி
அந்த உணவு இப்ப வாட்ச்மேன் எல்லாம் வாங்குவாங்க, காசு கொடுத்துட்டீங்கன்னா அவங்க கோழியை வாங்கி கொடுத்துருவாங்க. என்னோட கிளைண்ட்ஸ கோழியே வாங்கிட்டு போய் கொடுங்கன்னு சொல்லுவேன். அப்ப அதை எடுத்துட்டு போய் கொடுக்கும் போது அந்த பாம்பு சாப்பிட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பாம்பு சாப்பிட்டுச்சுன்னா செரிமானம் ஆகிற வரைக்கும் சுத்தி போய் ஓரமா உட்காந்துக்கும், வேலை செய்யாது.
அன்னைக்கு அவங்க பாக்க வந்தாங்கல்ல, எதுவுமே பேசலையே.
அந்த பாம்பு சாப்பிடாத போது இங்க கால் வச்சீங்கன்னா அங்க சீறிட்டு வரும்.
நான் ஏதோ கேட்டே பதில் சொன்னாங்க.
ராகு திசையும் நடக்குது 7ஆம் பாவத்துல இருந்துன்னா சர்ப்பங்களுக்கு உணவு கொடுக்கறது தான் பெஸ்ட்.
சொன்னாங்க, நீ போட்டா அப்படின்னு சொன்னாங்க, அவ்வளவுதான். நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கு உடம்பு, எப்படி இருக்கு உடம்பு, எதுவுமே சொல்லல.
ஓகே. மிக அருமைங்க மேடம். இப்போ வந்து ராகு கேதுவுடைய தடைகளை பற்றும், அதே போல நம்ம சூரியன் இருந்தால் என்னங்கிறது, அதே மாதிரி 7ஆம் இடத்துடைய அதிபதி எந்த ஸ்தானங்கள்ல இருந்தா என்ன கோவில்களுக்கு போனா என்ன யாகங்கள் பண்ணனா எப்படி நம்ம வழிபாடுகள் பண்ணனா நமக்கு சிறப்பு கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம்.
ம்.
அதே போல செவ்வாய் வந்து 7ல இருக்குது, 8ல இருக்குது, 4ல இருக்குது, 12ல இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன பரிகாரங்கள் நம்ம பண்ணலாம்? ஏன்னா தோஷங்கள்னாவே சர்ப்ப தோஷமும் செவ்வாய் தோஷம் தான் மெயினா நம்ம எடுக்கிறோம்.
காலையில
அப்படிங்கிறப்ப இந்த செவ்வாய் தோஷத்துக்கு என்ன விதமான பரிகாரங்கள் பண்ணலாம்?
கால்
ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து செவ்வாய் தோஷம் இருக்கான்னு ஃபர்ஸ்ட் பாக்கணும். அதாவது என்னன்னா எல்லா நூல்கள்லயும் செவ்வாய் 2 4 7 8 12 நின்னா செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. முதல் விஷயம் விதிவிலக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் எந்த ஜாதகத்திலயுமே இருக்காது. செவ்வாவுடைய ஆட்சி வீடான மேஷம் விருச்சகம், செவ்வாவுடைய உச்ச நீச்ச வீடான மகரம் கும்பம், செவ்வாயுடைய நட்பு வீடான சிம்மம் கடகம், தனுசு, மீனம்.
ஏன் பக்கத்துல ம்.
இந்த இடங்கள் 2, 4, 7, 8, 12 வந்து செவ்வாய் தனித்து நின்றால் தோஷம் கிடையாது.
ஏய் கிளாஸ் எடுக்குறாங்க. ஸ்கூல் கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க.
அதே போல வந்து எங்க இருந்தா தோஷம்? மிதுனம், ரிஷபம், கன்னி, துலாம் இந்த இடங்க வந்து ஒரு 2, 4, 7 இடமா அமைஞ்சு அதுல செவ்வாய் தனித்து உட்கார்ந்தா கடுமையான தோஷம்.
ம். அதெல்லாம் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஆமா, எப்ப அதிகமா பேசிட்டு இருக்கேன்.
அந்த மட்டும்தான் செவ்வாய் தோஷத்துக்கான பரிகாரமே கொடுக்கணும்.
நான் என்ன பேச
அதே போல இப்ப செவ்வாய் வந்து கன்னியில உட்கார்ந்துருக்கு, சிம்ம லக்னமாய் 2ல உட்கார்ந்துருக்கு, குரு பார்த்துட்டாரு, சனி தொடர்பு கொண்டுருச்சு, ராகு தொடர்பு கொண்டுருச்சு அப்படின்னா செவ்வாய் தோஷம்ன்ற அந்த இடம் 0. செவ்வாய் ராகுக்கு உண்டான தோஷங்கள் தான் வேலை செய்யும். செவ்வாயோடைய விஷயம் என்னன்னா உடம்புல இருக்கக்கூடிய ரத்தம், அந்த ரத்தம் எங்க அதிகப்படியாக இயங்குது, 2ல செவ்வானா வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னா 2ஆம் பாவம் சொல்லக்கூடிய வாய், கழுத்து, இந்த இடத்துல அவங்களுக்கு ரத்த ஓட்டம் அதிகமா இருக்கும்.
யாராவது கேட்டாங்கன்னா கேட்டுக்கிட்டாங்கன்னா பாத்துவா பேசிப்பாருடி.
அதே இதுதான் அதுல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். முன்ன ரஜ்ஜி பொருத்தம்னு ஒண்ணு பார்த்துட்டு இருந்தாங்க. ரஜ்ஜி பொருத்தம்னா மாங்கல்ய பொருத்தம், தாலி பொருத்தம். ரஜ்ஜி பொருத்தம்னா என்னங்க, இப்ப அஸ்வினில இருந்து மிருகஷீரம் வரைக்கும் எழுதுவாங்க, தலை ரஜ்ஜி, பாத ரஜ்ஜி. இது எங்க இருக்குது உள்ள நம்ம உடம்புல எந்த பகுதி வீக்னஸா இருக்கு. இப்ப அஸ்வினில ஒரு நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா தலை ரஜ்ஜி, தலை வந்து வீக்னஸா இருக்கு, ரத்த ஓட்டம் ஸ்லோவா இருக்குன்னு அர்த்தம். அப்ப தலை ரஜ்ஜிக்கு ஆயிலத்தையும் நீங்க கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா இணையும் போது நோய் எதிர்ப்பு சக்தி குறையும், வியாதியிலே வாழ்க்கை இருக்கும், இல்ல சேர விடாது. இதான் ரஜ்ஜிக்கு உண்டான முக்கியமான ஒரு காரணமே. அதே போலதான் செவ்வாயும். அப்ப செவ்வாய் வந்துன்னா மண்ணு, மண்ணு ஸ்தலங்கள்.
என்னன்னாங்க மேடம், ஆயிலையும் நல்லா பேசி பேசியே டென்ஷன் ஏத்தி விட்டுச்சுன்னா பாவம் அவங்க. அதனாலயும் இதாயிரும் இல்லைங்களா?
நீங்க அஸ்வினி ஆயிலியும் மகம், அஸ்வினி மகம் மூலம் ஆயிலியும் கேட்ட ரேவதி பாருங்க, பேசிட்டு தான் இருப்பாங்க.
அவங்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாதுல்ல.
அவங்க ஏதாவது ஒரு விஷயம் முடிக்கிற வரைக்கும் டென்ஷனா இருப்பாங்க.
பாருங்க.
அந்த வேலை முடிஞ்சிடும், ஆனா பர்ஃபெக்ஷன் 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 இருப்பாங்க. அது அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, அப்ப செவ்வான்ற போது மண்ணு ஸ்தலங்க. இதே தாந்திரிக பரிகாரத்துல என்ன சொல்றாங்கன்னா, நல்ல ஒரு ஆத்து மண்ணை எடுத்து பால்ல குழப்பி உடம்பு ஃபுல்லா தேய்ச்சி ஒரு 48 நிமிஷம் இல்ல ஒரு 2 மணி நேரம் உட்கார்ந்துட்டு குளிக்கும் போது அந்த மண்ணு உண்டான செவ்வாய் தோஷத்தை வீரியத்தை குறைச்சு கொடுக்குறதுன்னு தாந்திரிகத்துல சொல்றாங்க. ஆனா நம்ம ஜோதிடத்துல வந்து பாத்தீங்கன்னா மண்ணுக்குண்டான கடவுள் முருகப்பெருமான். அப்போ 2ல செவ்வாய் இருக்கா, 4ல செவ்வாய் இருக்கான்னா, 2ல செவ்வாய் அப்படின்ற போது குடும்பத்தோட இருக்கக்கூடிய முருகனுக்கு போய் வழிபாடுகள் செய்யணும், குடும்பஸ்தானம். 4ல செவ்வாய் இருக்கும்போது அவன் ஜெயிச்சு நின்ன இடம் திருச்செந்தூர், அந்த காப்போட நின்ன இடம் 4ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் அவர்தான். ஏன்னா நிக்கிறது 7ஆம் இடம் சொல்லும் போது திருக்கல்யாணம் நடந்த இடம் திருப்பரங்குன்றம், தேவயானிய கரம் பிடித்தது. இப்ப வரைக்கும் நிறைய பேரோட கொஸ்டின் என்னன்னா, என் பையனுக்கு லவ் மேரேஜ் ஆகக்கூடாது, என் பொண்ணுக்கு லவ் மேரேஜ் ஆகக்கூடாது, அரேஞ்ச் மேரேஜ்ன்ற ஒரு விஷயத்த முருகபெருமான் திருப்பரங்குன்றம்ன்ற இடத்துல மிக விமர்சத்தியா நடத்தின இடம் அதுதான். ஃபர்ஸ்ட் ரிசப்ஷன் நடந்தது முருகரோட கல்யாணத்துலதான். அப்போ இந்த ஆலயங்களுக்கு சென்று, சாரி 2ல செவ்வாய் இருக்குங்க, மேஷ லக்னங்க, 2ல செவ்வாய் ஆயிடுச்சு. செவ்வாய் வந்து மிருகஷீட நட்சத்திரத்துல இருக்கு. அப்ப மிருகஷீடம்னா செவ்வாய், செவ்வாவோட விஷயம்னா பால் அபிஷேகம். அந்த நட்சத்திரம் ரோகிணியில இருக்கு அப்படின்னா உணவு, பால் சாதம் போய் அங்க வச்சு நெய்வேத்தியம் கொடுங்க. கிருத்திகையில இருக்கு அப்படின்னா முருகருக்கு ஒரு சின்ன வேல் சாத்துங்க, இல்ல வேல் பூஜை பண்ணுங்க. எல்லாமே சீக்ரெட் நம்மளுக்குள்ளேதான் இருக்கு. அதே போலதான் 2ன்ற போது குடும்பத்தோட இருக்கிறவரு, 4ன்ற போது அமர்ந்த நிலையில இருக்கக்கூடிய முருகரு, 7ன்ற போது திருமண கோலத்துல அவர் தேவயானிய கரம் பிடிச்சது. அதே போல திருத்தணியில இருக்கக்கூடிய வள்ளிய கரம் பிடிச்சதும் அந்த இடம் தான். அங்க இடம் 10ஆம் இடம்ன்ற போது திருச்செந்தூர்ல நின்ற கோலம், வெற்றி காட்சியாக நின்ற கோலம். இந்த மண்ணுக்குண்டான கிரகம் செவ்வாய், செவ்வாய்க்குண்டான அதிதேவதை முருகர். இப்படி போய் வழிபாடு பண்றது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, செவ்வாய் ராகு சேர்ந்துருச்சு, என்ன செய்யணும்? முருகர் பாதத்துல நிக்கக்கூடிய சர்ப்பம் அங்க போய் வழிபாடு பண்ணணும். அப்ப பால சுப்பிரமணிய முருகர் கிட்டதான் வேலும் இருக்கும், மயிலும் இருக்கும், சர்ப்பமும் இருக்கும். அப்ப பாலனா என்ன? 14ல இருந்து 16 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய முருகருடைய காட்சி. அது திருச்செந்தூர்ல வந்து திருமணம் ஆகத்துக்கு முன்னாடி நின்ற காட்சி. அதுக்கப்புறம் கல்யாணம் எல்லாம் பண்ணுவாங்க. அப்ப என்ன, வேலோட நின்ன காட்சி சூரசம்ஹாரம் அன்னைக்கு போய் வழிபாடு செய்யணும். அந்த முகூர்த்தத்தை குறிச்சு கொடுக்கணும். இதுதான் இதுல இருக்கு. சுக்கிரன் ராகு ஈஸி. சுக்கிரன் அம்பாள், அம்பாள் தலையில இருக்கக்கூடிய சர்ப்பம். சில ஆலயங்கள்ல சர்ப்பமே மிக பெருசா இருக்கக்கூடிய ஒரு ஆலயங்கள்லாம் இருக்கு. தலைப்பகுதி, உடல் பகுதி, பாத பகுதின்னு சொல்லி ஒரு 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 வயலையே சுத்தி இருக்கு. இப்ப எனக்கு கோயில் பேர் தெரியல, நான் சொல்றேன், ஆனா யூடியூப்ல அது பேசியிருக்கேன். அந்த சர்ப்ப ஆலயங்களுக்கு செல்லும் போது மிக பிரசக்தியான விஷயங்கள் ஏற்பட்டு, என்னால எதுவுமே முடியாது, எனக்கு சர்ப்பதோஷம் நீங்கணும், என்ன செய்யலாம்? ஒண்ணுமே இல்லை. நல்ல ஒரு பட்டு துணி எடுத்துக்கோங்க. எந்த புத்துல சர்ப்பம் வந்துட்டு போகுதுன்றதை மட்டும் நோட் பண்ணுங்க. ஏன்னா நிறைய ஆலயங்கள்ல புத்துக்கள் இருக்கும், சர்ப்பங்கள் வராது. சர்ப்பம் வந்துட்டு போற சாட்சி இருக்க கோயில் இருக்கு, அங்க போங்க, தேங்காய் பழம் உடைச்சு வைங்க, தீபம் ஏத்திட்டு கொஞ்சோண்டு புத்து மண்ணை அந்த பட்டு துணியில கட்டி எடுத்துட்டு வந்து பூஜை ரூம்ல வச்சு 48 நாள் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா அந்த சர்ப்பம் நீங்கி சர்ப்பமே ஆசீர்வாதம் பண்ணி வெற்றியை கொடுக்கும்.
நீங்க சொல்ல சொல்ல பள்ளி சகுனம் கொடுக்குது. அது வந்து கரெக்டா ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறத சொல்லுது. சகுன நிமித்தம்.
ஆமா, பள்ளி வந்து செவ்வாய்
உண்மையாலுமே இந்த சர்ப்பதோஷம் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த பாருங்க எந்த அளவுக்கு பர்ஃபெக்டா இருக்குதுன்னு. கண்டிப்பா மிக அருமையா இன்னைக்கு திருமண தடை மற்றும் தாமதங்கள், அந்த ஜாதக ரீதியா என்ன விதமான தோஷங்கள், செவ்வாய் தோஷம், சூரியன் மற்றும் சனி பகவான், இது மாதிரி இருக்கக்கூடியதுக்கும் என்ன விதமா, அது வந்து ஏழாம் பாவக அதிபதி எந்த இடத்துல இருந்தா என்ன மாதிரியான தோஷங்கள், அதுக்கு என்ன கோவில் பரிகாரங்கள் அப்படிங்கிறத மிக அழகாக தெளிவாக நமது தேசிய துணைத் தலைவர் டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணா மேடம் அவர்கள் வந்து அழகா எடுத்து சொன்னாங்க. நம்ம எல்லாருக்குமே, ஏன்னா நம்ம எல்லாருமே அஸ்ட்ராலஜிஸ்டா இருக்கிறோம், ஒரு சிலர் ஆர்வலராக இருக்கிறாங்க மற்றும் ஜோதிடம் படிச்சுட்டு இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. நம்ம இன்னும் என்ன ஆலயங்கள், ஏன்னா நமக்கு ஒரு சில ஆலயங்கள் மட்டும்தான் மைண்ட்ல நிற்கும். இப்ப இது மாதிரி சொல்லும் போது, ஓ இங்கெல்லாம் நம்ம அனுப்பலாம், ஓ இந்த காம்பினேஷன் கரெக்ட் இல்ல, நம்ம இவங்களுக்கு இங்க அனுப்பிவிட்டா, ஏன்னா நம்மளை நாடி வந்திருக்கணும் நம்ம கிளைண்ட்டுக்கு நம்ம ஒரு வழிகாட்டியா இருக்கணும் அந்த இடத்துல. அப்படிங்கிறப்ப இது நமக்கு நல்ல யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது யூடியூப் வழியா பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கும் நீங்களா சுயமா அந்த இது போயிட்டு கோவிலுக்கு போயிட்டு நம்ம நாடி அந்த தெய்வத்தை வழிபாடுகள் பண்ணும்போது கண்டிப்பா நமக்கு என்ன ஆகும், ஒரு நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லி இந்த நிகழ்வுக்கு இவ்வளவு சிறப்பா பேசின மேடம் அவர்களுக்கு நம்ம அனைவரும் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.